Hello soldiers, welcome to Mister Transport Tracker. இப்போ டே ஃபைவ் ஆஃப் நம்ம கோழிக்கிட்ட பேச போகிறோம். இன்றைக்கி வந்து ஜனவரி ஃபிஃப்டீன். நான் ஈவினிங் எடுக்கிறேன். நம்ம கிங்லேருந்து ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள். யோ வா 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 யோ இங்கே பாருங்க. அங்கிட்டு போ- போ- போகாத, இங்கிட்டு வா, வீடியோ எடுக்கிறேன்ல. கருப்பா நீ என்ன அங்கிட்டு போகிற? இங்கே பாரு, நம்ம வெள்ளையன் தான் இறக்கே அடிடா. எல்லாருக்கும் கூவு. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த டேங்கே சுற்றுது. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நீ எங்கள் பின்னாடி சுற்று அப்படின்னு சொ சொல்லுது பார்த்தீங்களா? கேட்க கேட்கன்ட்டு. நம்ம வெள்ளையன் தான் பயப்படவே மாட்டோம், கோஆப்ரேட் பண்ணுவான். இங்கே பாருங்க, எவ்வளோ பக்கத்தில் வச்சு எடுத்தாலுமே பயப்படவே மாட்டான், கோஆப்ரேட் தான். இது டெய்லி அப்டேட் உங்களுக்கு. நான் எப்போதும் காலையில் எடுத்துடுவேன். காலையில் லைட்டாக தூறல் போட்டுச்சு, அதனால் வீடியோ எடுக்க முடியலை. எப்போதுமே நம்ம வீடியோ வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு வந்து ஷார்ட்ஸும் சரி லென்த்து வீடியோவும் சரி அப்லோட் ஆயிரும். டேய் பேசுங்கடா, நான் தான் பேசணும்ல. அடே சாப்பிட்டாச்சா? எங்கடா போகிற? இந்த ஃபார்மருக்கு கியூன்ஸ்லாம் இங்கே பாருங்கள். அங்கிட்டு போனால் டேங்கை வெட்ட மாட்டேங்குது, இங்கிட்டு போனால் இந்த கிணற வெட்ட மாட்டேங்குது. நம்ம கிங்கு தான் கிங். இங்கே பாருங்க வெளியே.
சூரியனை பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே காமிடாங்கிறான். என்ன தலையாட்டுற? இங்கே வா, இங்கே வா, வா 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 வா, இங்கே வா. நம்ம கோழி இந்த மாதிரி ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்த்தாதான் நம்மளுக்கு இப்போ பெனிஃபிட்டு. சில பேர் இப்போ இங்கே பாருங்க, காலையில் இந்த தொந்தரவே இருக்காது. சாயங்காலம் பார்த்தீங்களா காய்கறி வண்டி வந்திருக்கு. பேக்ரவுண்ட் வாய்ஸில் உங்களுக்கு கேட்கும். இது வந்து கோழிகிட்ட பேசுகிறது முக் முக்கியம் இல்லை. இது வந்து நான் எல்லோரும் எபிசோட் சீரியஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம பேசணும்னு ஆரம்பிச்சது. இது வந்து அப்டேட் தான், டெய்லி அப்டேட் தான். கோழிக்கு வந்து அதே சமயம் புதுசாக வாங்கினீங்கடா நீங்கள் வந்து ஜீரா தண்ணி கொடுக்கலாம், அதுக்கடுத்து சுகர் வாட்டர் கொடுக்கலாம். கொடுத்தா அடாப்ட் ஆயிரும். இதெல்லாம் நான் வாங்கி வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் இருக்குங்க கோழிகளுக்கு. ஆனால் இப்போ ரெண்டே ரெண்டு தான் முட்டை விட ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு இந்த கலர் குஞ்சு வந்து கோழி வேணும்னு ஆசைப்படுவீங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆள் வேலையை கட்டுறான். இது கலர் குஞ்சில் வந்து கோழி வேணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு கோழி வேண்டாம், நான் உங்களுக்கு ஒரு சிறந்த வழியை நான் சொல்கிறேன். என்னதுண்டா, நீங்கள் இந்த மாதிரி கரண்டு குஞ்சு வாங்கி இந்த மாதிரி வளர்த்து சாவலாக்கிடுங்க. சாவலாக்கி இந்த மாதிரி ஒரு கோழி, எந்த ச நாட்டு சாவலும் எந்த சாவலும் வேணாம், இந்த மாதிரி கோழியில் வாங்கி விட்ருங்க. ஒரு சாவலுக்கு பத்து கோழி கூட தாராளம் தான். பத்து கோழி எட்டு கோழி கூட தாராளம் தான். நீங்கள் அந்த மாதிரி வாங்கி விட்டு இந்த சாவலை விட்டீங்கண்டா எல்லாம் நினைக்கலாம் அந்த சாவை உழுகுமா உழுகாதான்னு. இந்த சாவலும் உழுகும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி விட்டீங்கண்டா கோழி முட்டை உடையில முட்டை விட்ட குஞ்சு பொரிச்சா இந்த சாவை குஞ்சு தான் வரும். கோழியாக இருந்தால் நல்லா முட்டை விட்டு தரும் நம்மளுக்கு. இதே நம்மளுக்கு பெனிஃபிட். அதான் நீங்கள் இந்த வீடியோ இப்போ லைக் பண்ணால், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணால் புதுசாக ஒன்று ஒன்றா காமிக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு புது புது ஐடியாவாக கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். புறா நம்மள்ட்ட கூடுலாம் இருக்குது, புறா ஆட் ஆட் பண்ணலாம். வேறு வேறு விதவிதமாக வாத்து அதை ஆட் பண்ணலாம் நம்ம வீடியோவில். எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கிங்கிலிருந்து ஆரம்பித்தோம். எப்போதுமே நம்ம கிங்கிலேருந்து ஆரம்பித்தோம், கிங்கிலேருந்து மு முடிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you to all. Bye bye. இந்த பாய் பாய் சொல்லுங்கள், சவுண்ட் கேட்குதா?